மசினகுடி வழி ஊட்டிலேக்கு யாத்ரா ஒரு வல்லாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆனும் அப்படின்னு கேரள சேட்டன் ஒருத்தர் போட்ட வீடியோ வைரல் ஆகி போய் எங்களுக்கும் அது டெம்ட் ஆகி போய் என்னடா இருக்கு மசினகுடி ரோட்ல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போனதுல சிங்கவால் குரங்கு, மான் கூட்டம், மயில் தோகை விரிச்சு ஆடுறது, கும்கி யானையோட குதூகல ஆட்டம் எல்லாத்தையும் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு போன நாங்க ஒரு மிகப்பெரிய சம்பவத்துல மாட்டிக்கிட்டோங்க.
ஏ குட்டி யானையோட வருது, போயிடுங்க, சேஃப் இல்ல. ஏ கிராஸ் பண்ணுது, போங்க போங்க போங்க, கிராஸ் பண்ணுது,
நிக்காதீங்க.
அண்ணே நம்ம கிட்ட தான் வருது, அண்ணே நம்ம கிட்ட தான் வருது.
வரட்டுங்க
ஏன்னா நான் தான் பின்னாடி இருக்கேனே, ஏன்னா நான் தான் பின்னாடி இருக்கேன்.
வரட்டுங்க. ஏய் வாடா, ஏய் ஒத்து கொத்து வாடா,
அண்ணே எல்லாம் கேர்ள்ஸ்ண்ணே.
வாடி ஒத்தி கொத்து. காயல் தெரியுமில்ல.
போதுண்ணே, நல்லா தள்ளி வந்துட்டோம்.
கடைசியா பாவம் பார்த்து அந்த யானை கூட்டம் எங்களை விட்டுட்டு போயிடுச்சுங்க. சந்தோஷம். இனிமே மசினகுடி காட்டு பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டேங்க.